Hey guys, welcome to M J vlog. இன்னைக்கு நம்ம கலப்பட கொடுமைகளை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாப்புலரா போயிட்டு இருந்த ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் ஆன்லைன்ல எப்படி ஏமாத்தி வித்திருக்காங்கன்றத பாருங்க.
சென்னையில் உடல் எடையை குறைப்பதற்கான பவுடரை ஆன்லைனில் ஆர்டர் செய்தவருக்கு முதல் முறை அரிசி மாவும் இரண்டாவது முறை கோதுமை மாவும் டெலிவரி செய்யப்பட்டதால் வாடிக்கையாளர் அதிர்ச்சியடைந்தார். திருவொற்றியூரை சேர்ந்த வசந்தராஜன் என்பவர் பிரபல ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனத்தில் உடல் எடையை குறைப்பதற்கான ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய் மதிப்புடைய பவுடரை ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் உடல் எடையை குறைப்பதற்கான பவுடருக்கு பதில் அரிசி மாவு வந்துள்ளது. எனினும் இரண்டாவது முறை அதே பொருளை மீண்டும் ஆர்டர் செய்த நிலையில் இந்த முறை அவருக்கு கோதுமை மாவு டெலிவரி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சேவை மையத்தை தொடர்பு கொண்ட போது அவர்கள் முறையாக பதிலளிக்காததால் திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
வாழைப்பழத்துல நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து அழிஞ்சிட்டு வருது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்த பச்சை நாடா அப்படின்ற பழம் வந்து மோரிசா மாத்துனாங்க. இப்போ அந்த பச்சை நாடா வெரைட்டியே வந்து எங்கேயுமே பார்க்க முடியறது இல்ல. நாட்டு பழத்தை ஹைபிரிடா மாத்தி வித்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பழத்திலே வந்து கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றாங்கன்றத நீங்களே பாருங்க.
ஏப்ரல் மாதம் வருங்க.
அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். செவ்வாழைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்னைக்கு விதவிதமாக ரோட்லையுமே இதுலேயும் வந்து வித்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாப்பா, இது மார்ச்சில் முடியுதுங்க, அது ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது இது முடிச்சு அடுத்த மாதம் அப்படியே கண்டினியூ.
இந்த செவ்வாழை பழத்தை இன்னைக்கு எப்படின்னு பார்த்துக்க, கழுவி காட்டுறேன், நல்லா பார்த்துங்க. இந்த செவ்வாழை பழம் இது சோப்பு டப்பா, நம்ம சாதாரண கழுவுறது போட்டு கழுவுனா இப்படித்தான் நம்ம ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
செவ்வாழைன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. பார்த்து வாங்குங்க, உஷாராயிருங்க. இப்படி போட்டு சோப்பு கழுவுற டப்பாவில் பழத்தை திருப்புனா செவ்வாழைன்னு சொல்லிட்டு இப்படித்தான் நம்மளை மாத்திர மக்கள் எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க. சாப்பிட்ற உணவு பண்டத்தில் கலர் அடித்து விற்கிறீங்களே, இது செவ்வாழையா? ம் இது என்ன ஐயா இது? பாருங்க, பழம் வந்து தனியாக எடுத்து வச்சிட்றோம். ஆனால் கலர் இது எப்படி வருதுன்னு பாருங்க. பாருங்க, விழிப்புடன் இருங்க. இதில் எந்த கெமிக்கல் கலந்துருக்குறாங்களா, எத்தனை பேர்த்து குழந்தைங்க சாப்பிட்டு நம்ம யதார்த்தமாக வாங்கி சாப்பிட்றோம். இப்படி பழம் கலர் கலராக போகுது. இதை அரசு அதிகாரிகளை முன்னிட்டு இது மாதிரி பழத்தை எல்லா பக்கமும் கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்க. ஆனால் இப்போ கலர் அடித்து நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்திருக்குது.
இது ஒரு ஆன்லைன் ஸ்கேம் தான். நம்ம வடக்கன் பஜாஜ் ஃபினான்ஸ் ஒரிஜினல் ஸ்டாஃபுக்கே வந்து டஃப் கொடுத்துருக்கான் பாருங்க.
तुम कहाँ से बोल रहे हो?
हम बजाज फाइनेंस से बोल रहे हैं,
फोन लगाया तुमको तो फोन पकड़ो। क्या नाम है?
राधे श्याम कुमार।
बजाज फाइनेंस।
जी सर, आ क्या आप लोन लेना चाहते हैं?
हाँ, लोन तो लेना चाहता हूँ। पाँच लाख का लोन चाहिए मुझे, कैसे होगा?
जी सर, हो जाएगा। आप अपना आधार कार्ड, पैन कार्ड, एक सेल्फी फोटो, बैंक का पासबुक का फोटो व्हाट्सअप कीजिए।
व्हाट्सअप कीजिए। किस नंबर पे व्हाट्सअप करूँ?
सेम नंबर पे सर।
सेम नंबर पे।
जी सर।
हाँ, आपको व्हाट्सअप मिला मेरा?
जब जी सर, आपका वेरिफिकेशन हो गया। इसमें आपको दो हज़ार एक सौ पचास का खर्च लगेगा, जो कि अभी पेमेंट कराना होगा आपको।
ये पेमेंट कैसे होगा?
गूगल पे, फ़ोन पेटीएम से।
इसी नंबर पे।
जी सर।
पेमेंट तो हो गया है, हमारा लोन का क्या हुआ?
सर लोन अभी आपका फिर कंफर्म नहीं होगा, इसमें दूसरा चार्ज आ गया है।
अरे यार, कितना चार्ज लोगे तुम? तो जमा किया है मैंने दो हजार एक सौ अस्सी रुपये।
जी सर, तो वो जमा किया।
ஃபஸ்ட்டு ஆப்பிளில் வேக்ஸை மேலே தடவி சேல் பண்ணீங்க. கேட்டால் வந்துட்டு ஆப்பிள் வந்து கெடாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஆப்பிள் கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்றத அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. இதுக்கப்புறம் மக்களே, ஆப்பிள் வாங்க போகிறவங்க தயவு செஞ்சு அந்த ஆப்பிளை பார்த்துட்டு வாங்குங்க. இப்போ ட்ரெண்டிங்காக இந்த திருட்டு வேலை தான் போயிட்டு இருக்கு.
பஸ்ஸு, ட்ரெயின் இதுல எல்லாம் டிராவல் பண்றவங்க இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஸோ இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, கையில மூணே மூணு சின்ன டேப்லெட் வச்சிருக்கிறான். கையில அந்த டேப்லெட்டை எடுத்துக்கிட்டு அதுல தண்ணியை விட்டு அந்த டேப்லெட்டை வந்து பேஸ்டா மாத்துறான். மாத்திட்டு ஒரு டேட்ஸ் எடுத்து அதுல இருந்து சீடை அப்படியே வெளில எடுத்துக்கிறான். எடுத்துட்டு உள்ள அந்த பேஸ்ட்டை அப்படியே தடவுறான். தடவிட்டு அந்த சீடையும் உள்ள அப்படியே வச்சு அப்படியே அந்த டேட்ஸை ஒண்ணுமே பண்ணாத மாதிரி வச்சுக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இல்ல வந்து சும்மா டேட் சேல் பண்ற மாதிரி தனியா இருக்கிறவங்களை பார்த்து அவங்க கிட்ட கொடுத்து அவங்க மயங்கினதுக்கு அப்புறம் அவங்க கையில இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள், கழுத்துல போட்டுக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வந்து வாங்கிட்டு போங்க. அப்படி இல்ல ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய கடையில இருந்து கூட நீங்க வாங்கிக்கலாம். தேவையில்லாம இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட எதையாவது வாங்கி சாப்பிட்டு நீங்க மாட்டிக்காதீங்க. கண்டிப்பா இது ட்ரெயின்ல, பஸ்ல எல்லாத்துலயும் டிராவல் பண்றவங்க கிட்ட நீங்க வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ஏண்டா டேய், சாப்பிட்ற மீன்ல கூடமாடா கலப்படம் பண்ணுவீங்க?
என்னெல்லாம் நடக்குதுங்க? டேய், அரிசியில் கலப்படம் நீங்கள், முட்டில் பிளாஸ்டிக் முட்டைன்னீங்க, பிளாஸ்டிக் அரிசி நீங்கள், அந்த கோசு வேற பிளாஸ்டிக் கோசு, அந்த கோசும் வந்து கலப்படம்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா திடீர்னு மீனில் வந்து கலப்படம். மீனில் கலப்படம் எப்படி? எல்லாமே பிளாஸ்டிக்கு. ஐயோயோ, பார்க்கவே அப்போ மனுஷன் எப்படி தாண்டா உயிர் வாழ்றது? உங்க உயிருக்கு பலுந்து ஒவ்வொரு பொருளும் பார்த்தாவே உயிருக்கு பயந்துட்டு நாங்கள் எதுவும் சாப்பிடாம பட்டினவே இருந்து நாங்கள் மேலே போய் சேர்ந்துடவும் மாட்டேங்குது. என்ன இது ஒரு மனசாட்சி இல்லையா? எது எதில் காசு சம்பாதிக்கணும், எத்தனை பிஸ்னஸ் இருக்குது, அதிலெல்லாம் போய் தொலைங்களேன். அதை விட்டுட்டு திங்கிற பொருளெல்லாம் கலப்படம் பண்ணிட்டு திங்கிற பொருளை பாருங்க, என்ன பிளாஸ்டிக் தெரியுதுங்களா பார்த்தா? ஐயோ, பார்க்கவே பயமா இருக்குதுங்க. மீன் வாங்கினா கூட. ஆனால் ஒன்று, இதெல்லாம் எந்த இடத்துல நடக்குதுன்னு தான் தெரியலங்க. நடந்தால் என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஸ்கேமர்ஸ் மணியை இப்படி தான் ட்ரெண்டிங்காக வந்து திருடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி திருடுறாங்கன்றத நீங்களே பாருங்க.
மார்க்கெட்ல புதுசா வந்திருக்கிற ஸ்கேமை பத்தி யாரும் யோசிச்சு கூட பார்க்கல. இதோட பேரு jump deposit scam. Scammer first உங்க அக்கௌண்ட்ல கொஞ்சம் பணத்தை போடுவாங்க, லைக் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து மூணாயிரம் ரூபாய் வரை. இப்போ உங்களுக்கு பணம் ரிசீவ்ட் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வந்திருக்கும். நீங்களும் உங்க யூபிஐ அப்ளிகேஷன் ஓபன் பண்ணி பாஸ்வேர்ட் போட்டு பேலன்ஸ் செக் பண்றதுக்காக ட்ரை பண்ணுவீங்க. அந்த டைம்குள்ள ஸ்கேமர் உங்களுக்கு ஒரு வித்ட்ராவல் ரெக்வஸ்ட்டும் அனுப்பிச்சிருப்பாங்க. இப்போ நீங்க போடுற பின் உங்க பேலன்ஸ் செக் பண்றதுக்காக இல்ல நண்பா, அந்த ஸ்கேமரோட அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பின் நம்பர் போட்ட உடனே அந்த ரெக்வஸ்ட் அப்ரூவல் ஆயிரும். உங்க பணம் எல்லாம் அந்த ஸ்கேமர் கைக்கு போயிடும். இதுல இருந்து தப்பிக்க தெரியாத நம்பர்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்திருந்தா பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் உங்க யூபிஐ அப்ளிகேஷனை ஓபன் பண்ணுங்க. இவ்வளோ நேரத்துக்குள்ள அந்த வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் எக்ஸ்பயர் ஆயிடும். திருட அனுப்பிச்ச பணம் உங்க பணம் ஆயிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அன்டில் பை ஃப்ரம் உங்கள் எம்ஜே. பாய்.